ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எங்களோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஹாய் வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோ, உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். Chanchenkarte ன்னு சொல்லி ஒரு work VISA ஒன்றை ஜெர்மன் கவர்மெண்ட் அறிமுகம் செஞ்சுருக்கு. இந்த ஜூன் மாதத்துல இருந்து தான் இது ஸ்டார்ட் ஆகுது. இந்த விசாக்கு யார் யார் தகுதியான நீங்கள் என்று சொல்லி நீங்களே செக் பண்ணி பார்த்து செய்யத்தக்கனியாக இருக்கும். இந்த வெப்சைட் Chanchenkarte ன்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் செய்யத்தக்கனியாக இருக்கும். நான் உங்களோட இதை ஷேர் பண்ணியிருக்கிறேன் கீழே எப்படி அதை செய்கிறேன்னு சொல்லி. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நம்புகிறேன். என்னென்னு சொன்னால் உங்களோட நாட்டில் இருந்து நீங்கள் அப்ளை பண்ணத்தக்கனியாக இருக்கும் இந்த விசாக்கு. முதல்ல உங்களுக்கு ஒரு டிகிரி இருக்கணும், டிகிரி கட்டாயம் இருக்கணும். அதோட உங்களோட ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ், அதோட நீங்கள் இங்கிலீஷில் IELTSக்கு நீங்கள் 5.5க்கு மேலே எடுத்திருக்கணும். இல்லாட்டி டச் கோர்ஸில் A1 லெவலில் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். நீங்கள் அதை விட கூட பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அது இன்னும் நல்லா. மினிமம் A1 லெவலில் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். இல்லாட்டி IELTSல நீங்கள் அந்த 5.5 B2 அந்த லெவலில் நீங்கள் எடுத்திருக்கணும். எடுத்திருந்தால் தான் நீங்கள் அந்த குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்றவாக இருப்பீங்க. என்னென்னா இந்த VISA முறை என்னென்னு சொன்னால் பாயிண்ட் சிஸ்டம். அட்லீஸ்ட் நீங்கள் மோர் தேன் 6 பாயிண்ட்ஸ் நீங்கள் எடுத்திருக்கணும். 6 பாயிண்ட் எடுத்திருந்தா தான் இந்த விசாக்கு அப்ளை பண்ணலாம். இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒரு பாயிண்ட்ஸ் இருக்குது. உங்களுக்கு ஒரு டிகிரி இருந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கு ஒரு பாயிண்ட்ஸ், ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸுக்கு பாயிண்ட்ஸ். அதே மாதிரி உங்களுக்கு 40 வயதுக்கு உள்ளே இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு பாயிண்ட்ஸ் வரும். அதே இது 40 வயதுக்கு மேலே இருந்துச்சுன்னா அந்த பாயிண்ட்ஸ் உங்களுக்கு வராது. ரெண்டாவது நீங்கள் வேற ஒரு விதத்தால் அந்த வேறு அந்த பாயிண்ட்ஸ் எடுக்கத்தக்கனியாக இருக்கும். இப்போ நீங்கள் உங்களோட ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாட்டி உங்களோட டிகிரி அதில் வச்சு கொண்டு எடுக்கத்தக்கனியாக இருக்கும். அதே மாதிரி இதுக்கு என்ன தேவைன்னு சொன்னால் நீங்கள் இந்த நாட்டில் இருந்து உங்களை யாரும் ஸ்பான்சர் பண்ணத்தக்கனியாக இருந்தால் கூட நீங்கள் ஒரு செலவும் இல்லாமல் இந்த டிக்கெட் காசோட கூட வரத்தக்கனியான வழிமுறை தான் இந்த VISA முறை. அப்படி இல்லை உங்களை இங்கே இந்த ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஒன்று செய்யலாம். 12,000 யூரோ கிட்ட நீங்கள் உங்களோட அக்கௌண்ட்டில் நீங்கள் அது ஒரு ஃபிக்ஸ் டிபாசிட் டைப்பான இதில் வச்சுருக்கணும். என்னன்னு சொன்னால் அந்த பிளாக் அக்கௌண்ட்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் உங்களோட நாட்டில் போய் உங்களோட உள்ள பேங்க் அக்கௌண்ட்டில் நீங்கள் விசாரிச்சிங்கன்னு சொன்னால் அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி அதை உங்களுக்கு சொல்லி தருவினம். அது என்ன சொன்னால் அந்த காசு அக்கௌண்ட்லேயே இருக்கணும். தொடர்ச்சியாக நீங்கள் வித்ட்ரா பண்ணலாம். அது குறிப்பிட்ட அளவு தான் நீங்கள் வித்ட்ரா பண்ண தகுதியாக இருக்கும். அப்படியான ஒரு முறை தான் அந்த பிளாக் அக்கௌண்ட்னு சொல்கிறது. அப்படியான இதில் நீங்கள் ஒரு 12,000 யூரோ நீங்கள் வச்சுருக்கணும். அப்படி உங்களை ஒரு ஆள் ஸ்பான்சர் பண்ண இயலாமல் இருந்துச்சுன்னு சொன்னால் அப்படி நீங்கள் அந்த காசை வச்சிருக்கலாம். அது என்னத்துக்குன்னு சொன்னால் நீங்கள் இந்த விசாவில் எவ்வளோ காலத்துக்கு வர போறீங்கன்னு சொன்னால் ஒரு வருஷ VISA தர போயிடும். அந்த ஒரு வருஷ விசாவில் நீங்கள் 20 மணத்தியாலம் தான் வேலை செய்யலாம் ஒரு வீக்குக்கு. சொன்னால் மாதம் ஒரு 80 மணத்தியாலம் தான் நீங்கள் ஜெர்மனில் வேலை செய்யலாம். அதுக்கெல்லாம் உங்களுக்கு அலவுட் இருக்குது. நீங்கள் வந்து வேலை செஞ்சு கொண்டு உங்களுக்கு நீங்கள் படித்த சம்மந்தமான வேலையெல்லாம் நீங்கள் கண்டுபிடிக்கத்தக்கிறதுக்கான டைம் உங்களுக்கு இருக்குது. ஒரு வருஷம் டைம் இருக்குது. அதுக்கெல்லாம் நீங்கள் 20 மணித்தியாலம் வீக்குக்கு வேலை செய்யலாம்.
அந்த பீரியடில் உங்களுக்கு சில நேரம் காசு தேவைப்படலாம், இல்லாட்டி உங்களுக்கு வேலை இல்லாமல் போகலாம். அப்பேக்கில் உங்களோட வாழ்க்கை செலவுக்கு எவ்வளோ காசு தேவைப்படும்ன்றதை ஆவரேஜாக கணிச்சு தான் 1027 யூரோ சம்திங் ஒரு மந்த்துக்கு. அது 1 இயருக்குன்னு சொன்னால் 12,000 யூரோவை விட கொஞ்சம் கூட வரும். அந்த அமௌண்ட்டை தான் நீங்கள் உங்களோட அக்கௌண்ட்டில் வச்சுருக்கணும்னு சொல்லிடணும். அது உங்களுக்கு ஸ்பான்சர் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான். இதே இது உங்களை ஒரு அண்ணாவோ தம்பியோ உங்களை ஜெர்மனிலேருந்து ஒரு ஆள் கூப்பிடத்தக்கனையாக இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த காசும் நீங்கள் செலவழிக்க தேவையில்லை. அப்படி இல்லாட்டி மூன்றாவது ஆப்ஷனும் இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. என்னென்னு சொன்னால், நீங்கள் இங்கே ஒரு வேலையொன்றை முதலே கண்டுபிடிச்சிட்டீங்க, அந்த வேலையிலேருந்து ஒரு ஆஃபர் லெட்டர் வச்சுக்கிறீங்கன்னு சொன்னால் கூட நீங்கள் இன்னொரு காசு ஒன்றும் செலவழிக்காமலே அப்ளை பண்ணத்தக்கனையாக இருக்கும். இப்போ ஸ்ரீலங்காவை பொறுத்தவரையில் இந்த எம்பசியில் இன்னும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுக்கத்தக்கனிய வசதி இன்னும் வேற இல்லை. நாங்கள் எம்பசிக்கு ஒரு இமெயில் பண்ணி பார்த்து நாங்கள் நான் என் கசினுக்கு செய்யணும் இந்த விசா டைப்லேன்னு சொன்னதால் அவங்களோட வெப்சைட்டில் இன்னும் காட்டல. அதெல்லாம் நாங்கள் இந்த நேஷனல் விசா ஃபார்ம் ஃபார்ம் தான் இதுக்கும் தேவைப்படும். அதெல்லாம் நாங்கள் அடித்து காய்ச்சதில் சொன்னேன், நார்மலாக நீங்கள் வேறு இதில் டவுன்லோட் பண்ணி எடுக்கத்தக்கனியாக இருக்கணும்னு தங்களோட சிஸ்டத்தில் இன்னும் வேற இல்லைன்னு சொல்லி சொன்னார். அப்படி இருக்கல நீங்கள் அது இன்னும் கொஞ்ச நாளில் அது ஆன்லைன்லேயே எடுக்கத்தக்கனியாக இருக்குமென்று தான் அந்த எம்பசியில் இருக்கிற இந்த ரிப்ளை வந்தது. உங்களுக்கு டிகிரி ஒன்றும் இவ்வளோ காசும் மற்றது இந்த இங்கிலீஷ் இந்த நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தீங்க இங்கிலீஷ் கோர்ஸ் இல்லாட்டி டொச்சில் A1 லெவலில் நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த விசாவை அப்ளை பண்ணத்தக்கனியாக இருக்கும் உங்களோட நாட்டில் இருந்து. திருப்பி சொல்கிறேன்னு சொன்னால் தேர்ட் கண்ட்ரி இந்தியாவாக இருக்கலாம், ஸ்ரீலங்காவாக இருக்கலாம், பங்களாதேஷாக இருக்கலாம், ஆஃப்ரிக்கன் கண்ட்ரி, தேர்ட் கண்ட்ரிலேருந்து இந்த விசாவுக்கு அப்ளை பண்ணத்தக்கனியாக இருக்கும். இதே இது உங்களை ஒரு ஆள் ஜெர்மன்ல இருந்து ஒரு ஆள் ஸ்பான்சர் பண்ண போகணும்னு சொன்னால் அவையல் தங்களோட ராத் ஹவுஸ் அதில் போய் கதைச்சினோம்னு சொன்னால் அது எப்படி செய்யலாம்னு சொல்லி அவையல் தெரிஞ்சு கொள்ளலாம். அப்படி ஒரு ஆள் உங்களை ஸ்பான்சர் பண்ணி உங்களுக்கு ஒரு லெட்டர் தர வேணும்னு சொன்னால் நீங்கள் ஒரு காசும் செலவழிக்காமல் அந்த 12,000 யூரோ கூட நீங்கள் அக்கௌண்ட்டில் போடாமல் வரத்தக்கனியாக இருக்கும். இந்த விசா முறை இந்த மாதத்தில் தான் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. அதால் கன வெப்சைட்டில் இதில் இன்னும் கன இதெல்லாம் எடுக்க இல்லாமல் இருக்குது ஆக்களுக்கு. ஈவன் எங்கள் Srilankan எம்பசியில் இருந்து கூட முழுமையான தகவல்களை பெற இல்லாமல் இருக்கு. என்னென்னா இன்னும் ஃபுல்லாகவே அப்டேட் பண்ணல. ஆனால் ஸ்ரீலங்காவிலேருந்து செய்யலாம். நார்மலாக அந்த சான்ஸ் கார்டுன்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணி போனீங்கன்னு சொன்னால் அதில் இவ்வளோ எந்தெந்த நாட்டுக்கு செய்யலாம்னு நீங்கள் செலக்ட் பண்ணினீங்கன்னா தெரியும். அதில் ஸ்ரீலங்காவை செலக்ட் பண்ண இல்லாமல் இருக்கும். ஏன்னு சொன்னால் அது இன்னும் ஆக்டிவேட் பண்ணப்படையில்லை. ஆனால் தேர்ட் கண்ட்ரி சண்டேக்கில் ஸ்ரீலங்காவும் அதில் ஒன்று தான். நாங்கள் எம்பசியில் கதைச்சதன் மூலம் தான் சொல்கிறேன், நீங்கள் அப்ளை பண்ணி செய்யத்தக்கனையாக இருக்கும். நீங்கள் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் இப்போவே ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணினீங்கன்னு சொன்னால் எல்லாத்துக்கும் செய்யத்தக்கனையாக இருக்கும். இல்லாட்டி நீங்கள் இங்கிலீஷ் எக்ஸாம் இல்லாட்டி A1 Dutch course எடுக்கணும்டா அதுக்கும் படிக்கணும், அதுக்கும் காலம் எடுக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் இப்படி அப்ளை பண்ணணும், இல்லாட்டி உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ இல்லாட்டி ரிலேட்டிவ்ஸ் அப்ளை பண்ணி வேற பண்ணணும்னு சொன்னால் கூட நீங்களும் இந்த முறையில் ட்ரை பண்ணலாம். இதுக்கு கன காசும் செலவழியாது. அதோட இப்போ நீங்கள் அந்த ஈவன் அந்த 12,000 யூரோ டிபாசிட் இல்லாட்டி பிளாக் அக்கௌண்ட்டில் போட்டு காட்டிங்கன்னு சொன்னால் கூட அந்த காசை கூட திருப்பி எப்போவாது உங்களால் எடுக்கத்தக்கனையாக இருக்கும். இந்த விசா முறையில் முதல் ஒரு வருஷம் விசா தருவீனா, அந்த ஒரு வருஷத்துக்குள்ள நீங்கள் ஒரு வேலையை கண்டுபிடிச்சிங்கன்னு சொன்னால் அதுக்கு பிறகு ஒரு வருஷம் முடிய நீங்கள் திருப்பி 2 வருஷமோ என்னன்னு சொல்லி ரினியூ பண்ணலாம். ரினியூ பண்ணி முடிய நீங்கள் எதிர்காலத்தில் இந்த பாராக்கள் பிஆருக்கு அப்ளை பண்ணத்தக்கனையாக இருக்கும். இப்படியான முறையில் நான் இந்த கசின் ஒரு ஆளையும் நான் இங்கே ட்ரை பண்ணி அவருக்கு அப்ளை பண்ணுறதுக்கான ப்ராசஸை நாங்கள் இப்போ செய்ய வழிகிட்டு இருக்கிறோம். இது தொடர்பான டீட்டெயில்ஸையும் நாங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். எவ்வளோ தூரத்துக்கு எப்படி செய்கிறோம்னு சொல்லி அது உங்களுக்கு நாளைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இல்லாட்டி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் இப்படி ஒன்று ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்படி கேன ஹாஸ்டல் எல்லாம் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணி போய் சில நாடுகளுக்கு விசா எல்லாம் கிடைக்காம போகிறத விட உங்களுக்கு டிகிரி அப்படியானதெல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் இப்படியானதை ட்ரை பண்ணீங்கன்னு சொன்னால் அது உங்களோட ஃப்யூச்சருக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இதை விட மேலும் மேலும் வளர்ந்து முன்னுக்கு வரத்தக்கனையாக இருக்கும். இப்படியானது நீங்களும் ட்ரை பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இதை விட உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக இனி இந்த விசா கிடைச்சிதுண்டா அதுக்கு உங்களுக்கு செலவாக போகிறது என்ன ஒன்று தான், உங்களுக்கு டிக்கெட் காசு மட்டும்தான் செலவாகும். அதோட நீங்கள் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே உங்களுக்கு இருக்கிறதுக்கு ஒரு வசதியாக இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் ஒரு 20 மணி நேரத்துக்கு ஒரு வேலையை கண்டுபிடிச்சு கொண்டு நார்மலாக ஒரு வேலையை செஞ்சு கொண்டே அதுக்கு பிறகு நீங்கள் படித்த வேலை, நீங்கள் எடுத்த டிகிரி சம்மந்தமான வேலையிலையோ இல்லாட்டி நீங்கள் ஃபுல் டைம் வேறு எங்கேயும் வேலையும் கண்டுபிடிக்கலாம்னு சொன்னால் அப்படியான வேலையை செஞ்சீங்கன்னு சொன்னால் ஒரு வருஷம் முடிய நீங்கள் விசாவை ஜெனுவினாவே ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ரினியூ பண்ண தகுதியாக இருக்கும். அப்படியே உங்களுக்கு வேலை இருந்துச்சுன்னு சொன்னால் திருப்பி திருப்பி ரினியூ பண்ணி நீங்கள் பிஆருக்குன்னு சொல்லி அடுத்த லெவலுக்கு போகத்தக்கனையாக இருக்கும். அதுக்கான வழி இருக்குது நிறையவே. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்க மாட்டேன். நன்றி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.